தளபதியுடைய G O A T the greatest of all time படத்துல நம்ம சிவகார்த்திகேயனும் இருக்காரு அப்படின்ற நியூஸ் இப்போ கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. கோட் படத்துடைய ஃபைனல் ஷெட்யூல் ஷூட்டிங் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. ஷூட்டிங் எல்லாமே பரபரப்பா போயிட்டு இருக்கு. நம்ம thalapathy vijay அவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா டாப் ஸ்டார் prashanth, prabhu deva, அஜ்மல், ஸ்னேகா, laila, மீனாட்சி சௌதரின்னு பல பேர் நடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனா ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸா பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனும் இதுல இருக்காரு அப்படின்ற நியூஸ் தாங்க இப்போ வந்திருக்கு. கோட் படத்துல ஒரு கேமியோ ரோல் வந்து இருந்திருக்கு. அதுக்கு யாரை வந்து போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம விபி உடைய அடுத்த படத்துக்கான ஹீரோ பார்த்தீங்கன்னா நம்ம sivakarthikeyan தான். அதனால அவங்கள வந்து கூப்பிடலாம் அப்படின்றது வந்து யோசிச்சிருக்காங்க. சிவாவும் தளபதி படம்னா சும்மாவா, நான் கண்டிப்பா வந்து நடிக்கிறேன் அப்படின்றது சொல்லி வந்து வந்திருக்கிறாரு. சிவாக்கு படத்துல கேமியோ ரோல் அப்படின்னாலும் மிக முக்கியமான ரோலா வந்து இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா sivakarthikeyan ஒரு படத்துக்குள்ள வராருன்னா அவருக்கான வெயிட்டேஜும் இருந்தாதான் வந்து கண்டிப்பா வருவாரு. தளபதி கூட எஸ்கே ஜாயின் பண்ணி இருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இந்த படத்தை செப்டம்பர் அஞ்சாம் தேதி நம்ம தியேட்டர்ல பார்த்து ரசிக்கலாம். வெங்கட் பிரபு அவர்கள் படத்தை அணு அணுவா வந்து செதுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்து பார்த்து ஒவ்வொரு கேஸ்டையும் வந்து தேர்ந்தெடுத்து படத்துக்குள்ள வந்து போட்டுட்டு இருக்காரு. sivakarthikeyan தளபதி கூட சேர்ந்து நடிக்கிறதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த படத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பா இருக்கீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க.